என் தங்கப்பிள்ளையே, சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தினுடைய இந்த திங்கள் கிழமையின் விடியலானது உன் வராகி உனக்கு குறித்து கொடுத்த அதிர்ஷ்ட நாளாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ சிவராத்திரி நாளில் இந்த வராகி உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க நினைக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? சிவபெருமானின் அம்சமானவள், அவளுக்கு உகந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்துவது சகஜம். அதே நேரம் சிவனுக்கு உகந்த நாளில் அவள் நீ எதிர்பார்த்த விஷயத்தை உனக்கு கொடுப்பதும் நியாயம்தானே. சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவள் இந்த வராகி. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சிவனினுடைய நெற்றி கண்ணையும் மூன்றாம் பிறையையும் கொண்டவள் நான் ஒரு விஷயத்தை இந்த நாளில் உனக்கு நடக்கும் என்று உறுதியாகச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக மட்டுமே இருக்க முடியும். எந்த நிலையிலும் எதுவும் எந்த வகையிலும் என் பிள்ளைக்கு மனதிற்குள் தீமையான எண்ணங்களை கொடுத்து விடாமல் இன்று நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு என் பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கட்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்துவிட தயாராக இரு. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ ஒருபோதும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் சரியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு தயாராகிவிட்டேன். இனி இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் சரி செய்து உன் வாழ்க்கையின் வெற்றி ஒன்றே நீ பெறக்கூடிய தூரத்தில் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த வராகி இன்று உனக்கு குறித்து கொடுத்த இந்த அதிர்ஷ்ட நாளில் நீ என்னவெல்லாம் பெறப்போகிறாய் என்பதை நீயாகவே தெரிந்து கொள்வாய். யாரும் உனக்கு எந்த இடத்திலும் நின்று உதவி செய்ய வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. யாரும் இந்த வாழ்க்கையை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீயாகவே தெரிந்து கொள்வாய். நம்மை தேடி தெய்வம் வருகிறது என்பதனை நீயாகவே உணர்ந்து கொள்வாய்.
உன்னை தேடி தேடி உன் அம்மா நான் வந்த பொழுதெல்லாம் என் குழந்தை மறுக்காமல் என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு நிச்சயமாக இன்று நல்லதொரு பரிசு கிடைக்கத்தான் போகின்றது. நீ வேண்டி நின்ற இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கத்தான் போகின்றது. நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான அதிர்ஷ்டம் எல்லாம் தானாகவே அவர்களை தேடி வரும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிக்கான காலமும் கைகூடி வந்து விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு எப்பொழுதும் தெரியப்படுத்த நான் முன் வந்து நிற்பதற்கு என்ன காரணம்? இந்த விடியலை என் பிள்ளை சரியாக கடந்து வர வேண்டும் என்பதும், இந்த நாளில் தனக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை உணர வேண்டும் என்பதற்காகவும் மட்டும் கிடையாது. என் பிள்ளையை, நான் உன் மீது கொண்ட அன்பினாலும் நீ என்னை எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு எதிர்பார்க்கிறாயல்லவா? நம் தாயானவள் நிச்சயமாக நமக்கு நல்லதை செய்து கொடுப்பாள் என்ற ஒரு நம்பிக்கையோடு எதையும் நீ எதிர்கொள்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய அந்த எண்ணத்திற்காகவாவது இன்று இந்த வராகி உனக்கு ஒரு அதிசயத்தை நடத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு மிகுதியான தெளிவையும் மிகுதியான மன நிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். யாரெல்லாம் நம்மை நடுத்தெருவில் நிற்க வைக்க பல சூழ்ச்சிகளை செய்தார்களோ அவர்களே இனிமேல் உன்னுடைய வெற்றியைக் கண்டு பெருமகிழ்ச்சி அடைவார்கள். நீ அடையக்கூடிய நன்மைகளைக் கண்டு எப்படி இவர்களுக்கு இதுவெல்லாம் நடந்தது என்று சொல்லி மூக்கின் மேல் விரலை வைக்கின்ற அளவிற்கு சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. உனக்கு ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்று. அப்படிப்பட்ட ஒரு நாள் உன் வாழ்க்கையில் இன்று வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட நாள் இன்று உனக்கு கிடைத்து விட்டது என்றுதான் உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, வாரத்தின் தொடக்க நாளான இன்று நீ நினைத்த பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்த வேண்டும். நிம்மதி இல்லையே என்று வருத்தப்படாதே. நல்லவர்களுக்கும் உண்மையானவர்களுக்கும் அது எப்பொழுதும் கிடையாது. நல்லவர்களும் உண்மையானவர்களும் நிம்மதி இல்லை என்று சொல்லி வருந்தக்கூடாது. ஏதோ ஒன்று நமக்கு நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நம்மை நன்மைப்படுத்த வருகிறது என்பதனை எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாமாகத்தான் இதை எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதும் நம்மை வேதனைக்குள் சிக்க வைக்க நினைக்கும் பொழுது தெய்வம் ஒன்று உன்னை காப்பாற்ற வருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உனக்கு பிடித்த மனிதர்களோடு நீ சிரித்து பேசலாம். அதே நேரம் உனக்கு பிடிக்காத ஒரு மனிதரோடு நீ பேசுகிறாய் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ சிந்தித்து தான் பேச வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை சற்று விசித்திரமானது என்பதனை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படியானால் அதற்கு ஏற்றது போல எல்லா விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணம் கொண்டு இங்கு எல்லோரையும் காயப்படுத்திவிட நினைப்பார்கள். அந்த இடத்திற்குள் சிக்கிவிடாமல் நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் சரியாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி என்பது அங்கே உன்னை கட்டி அணைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, சரியானபடி இந்த வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் எதிர்கொண்ட நேரம் இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இன்று சிவபெருமானுக்கு உகந்த நாளில் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்திவிட துணிந்து நிற்கின்றது. இந்த நாளில் நீ எந்த தருணத்தையும் விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எந்த ஒரு நேரத்தையும் நீ விட்டு விடாதே. முயற்சி நிச்சயமாக முன்னேற்றத்தை நோக்கி இருக்கட்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைக்கு கிடைக்கும் வரை என் பிள்ளை ஒருபோதும் உன்னுடைய முயற்சியை விட்டு விடாதே. தெய்வமே உன்னை பார்த்து நினைக்க வேண்டும். நாம் இவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும், இல்லை என்றால் இவர்கள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், நம்மையும் இருக்க விட மாட்டார்கள் என்று தெய்வத்திற்கு தெரிய வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் எப்பொழுதும் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும். இந்த வாழ்க்கை அனுபவம் எப்பொழுதும் உனக்கு ஒரு விஷயத்தை நிலையாக சொல்லிக் கொடுக்கும். அது என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவம் யாரிடமும் மண்டியிடவும் கூடாது, யாரிடமும் சண்டையிடவும் கூடாது. அவர்கள் யாரென்று புரிந்தவுடன் தானாகவே விலகி நிற்பதுதான் புத்திசாலித்தனம். தானாகவே அதை விட்டு என்னவென்று நாம் தள்ளி நிற்பதுதான் நமக்கான புத்திசாலித்தனம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எல்லா நேரங்களிலும் மற்றவர்களுக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. உனக்கு நல்லது நடந்தால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களை நடத்துவதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இல்லை, என்ன நடந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு நீ இருக்கும் பட்சத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில உண்மைகள் உனக்கு நிச்சயமாக நிலையான புரிதலை கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று என் முன்னால் நின்றிருந்தாயோ அதையெல்லாம் இன்று உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு கிடைக்கும். வெற்றி கூட நிரந்தரம் அல்ல எனும் பொழுது தோல்வியும் அப்படித்தானே. எதுவுமே இங்கு நிரந்தரம் கிடையாது. முதலில் இதனை நீ புரிந்து கொண்டு உன்னை வீழ்த்தவே முடியாது என்று நினைப்பது நம்பிக்கை அல்ல. விழுந்தாலும் நான் எழுந்து விடுவேன் என்று நீ நினைப்பதுதான் உன்னுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வெற்றியை தேடிய உன்னுடைய பயணத்தை நீ விட்டு விடாதே. நிச்சயமாக நீ நினைத்தால் அத்தனையும் உனக்கு நடந்தே தீரும். என் குழந்தையே, வாழ்க்கையில் இவ்வளவு அடிகளையும் வாங்குகிறோமே, இதையும் தாண்டி யாருக்காக வாழ்கிறாய் என்று ஒருவர் கேட்கும் பொழுது அவர்களின் குழந்தைகளுக்காக அவர்கள் வாழ்கிறார்கள். எந்த தவறும் செய்யாத இந்த பிள்ளைகளுக்காக அவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்கின்ற இந்த சூழ்நிலை இப்பொழுது அநேகமான குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையை வாழவே வேண்டாம் என்கின்ற நிலை வரும் பொழுது தன்னை நம்பி எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்ற இந்த குழந்தைகளுக்காக நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
என் குழந்தையே, உன்னை நிச்சயமாக தக்க வைத்து கொள்ள முடிந்த அளவு முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பயத்தை விட்டு ஒரு முறையாவது நீ நேருக்கு நேர் நெருங்கி பார்த்தாயானால் நிச்சயமாக வந்த வேதனைகள் வந்த தடம் தெரியாமல் அணைந்து போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவை அத்தனையுமே ஒன்றுமில்லாததாக மாறுவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளும் இருக்கட்டும். உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை ஒரு சேர உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கட்டும். தளர்ந்து விடாதே. சட்டென்று எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் இழந்து விடாதே. உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு நீ நினைத்ததெல்லாம் கற்பனையில்தான் நடக்கிறது என்று யோசிக்கிறாய் அல்லவா? சில கனவுகள் எல்லாம் அத்தனை சந்தோஷமாக இருக்கும். இதுவே நிஜமாகி விடாதா என்ற எண்ணமும் உனக்குள் தோன்றும். அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய முயற்சிகளில் சரியாக இறங்கி இருக்க வேண்டும். என்னுடைய முயற்சி வெற்றி கொடுக்காமல் போகாது என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் யாரும் உன்னை காயப்படுத்துவது கிடையாது கற்பனையில். யாரும் உன்னை ஏமாற்றுவது கிடையாது உன்னுடைய கற்பனையில். இவையாவும் கற்பனையாக இருக்கும் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களின் மீதும் நீ ஆசை கொள். நிச்சயமாக அதில் ஏதாவது ஒன்றையாவது நீ நினைத்தால் பெற்றுவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை அப்பொழுதுதான் உனக்கு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, பொய்யான முகமூடியுடன் ஒருவரிடம் பழகுவதை விட நிஜமாக அவர்களை வெறுத்து விடுவது நல்லது. தோல்வியை காட்டிலும் ஏமாற்றம் கொடியது. அதனால் தோற்று கூட விடலாம், ஒருபோதும் ஏமாற்றம் அடைந்து விடக்கூடாது என்பதில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாக அமைதியாக இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்றிவிட முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போலில்லை. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால் எந்த நிலையிலும் நீ அமைதியாக இருப்பது மட்டுமே உனக்கு நல்லது என்பதனை மறந்து விடாதே. அமைதியாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து காட்டு. நிச்சயமாக உன்னை பார்த்து எதையும் செய்ய நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இனி உன் வெற்றியைக் கண்டு தானும் இந்த முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.